அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 47வது பாடல். ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ, சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. விளக்க உரை. அருமையான திருப்புகழ் பாடல் இது. அருணகிரிநாதரின் ஆன்மீக வேட்கையையும் முருகனின் பக்தனுக்கு தரும் உயர்நிலையையும் படிப்படியாக காட்டும் ஒளி மணிக்கல் போல உள்ளது. ஆறு ஆறையும் நீத்து, ஆறு அந்தரங்கம். இங்கு ஆறு ஆறு ஆறாங்கு ஆறுகள், மொத்தம் 36 தத்துவங்கள். நீத்து கடந்துவிட்டு உலகியலான மாயை தத்துவங்களை தாண்டி இந்த பிணைப்பு முழுவதையும் கடந்துவிட்டு 36 தத்துவங்கள் என்பது சைவ சித்தாந்தத்தில் உள்ள மனதின், உடலின், உலகத்தின் மூலத்தன்மைகள். இவை அனைத்தும் மன வாழ்க்கையின் கட்டுப்பாடுகள். ஆசை, கோபம், பொறாமை, பிணைப்பு, உணர்ச்சி, இன்பம், துன்பம் இவை எல்லாம் தத்துவங்களின் விளைவுகள். அதன் மேல்நிலையை அதீத நிலை, தத்துவங்களை தாண்டிய ஆத்ம ஞான நிலை, சிவ பக்தி நிலை. அந்த தத்துவங்களை தாண்டிய பவிக்கே உரிய தூய ஆன்மீக நிலை. பேரா அடியேன் பெறுமாறு உள்ளதோ, பேரா அந்த பயனுக்கு உரியதாக இல்லாத அடியேன், அடிமை நானே, பாக்கியமில்லாதவன், பெறுமாறு உள்ளதோ, அதை பெற தகுதி என்னிடம் உள்ளதா என்று கேள்வியாக கேட்கிறார். அந்த மேன்மையான நிலையை நான் பேற்றிற்கு பொருத்தமில்லாதவனாக பெற முடியுமா? நான் தகுதியற்றவன், ஆனாலும் உன் அருள் எனக்கு கிடைக்குமா என்பதே இங்கு கேள்வியின் சாரம். சீரா வருசூர் சிதைவித்து, சீரா கொதித்து சீருமுன் வருசூர் வருகின்ற சூரபத்மனை சிதைவித்து அழித்தவனே. போரை துவங்கும் முன்னே அந்த தீய சூரனை அழித்து விட்டவனே. முருகன் போர்க்களத்தில் சீராமல் இருந்தாலும் அவனது அருள் வேல் தீமையை அழிக்க காத்திருக்கிறது. இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. இமையோர் தேவர்கள் கூறா உலகம், சொல்ல முடியாத பரம உலகம் குளிர்வித்தவனே. அமைதி, சாந்தி, நிம்மதியை கொடுத்தவனே. தேவர்கள் சொல்ல இயலாதபடி உலகுக்கு நிம்மதி, அமைதி கொடுத்தவனே.
இங்கு உலகம் என்பது மன உலகம் ஆகவும் எடுத்துக்கொள்ளலாம். மனதில் அமைதி இல்லை என்றால் நமக்கு வெளி உலகம் முழுவதும் இருளாக மட்டுமே இருக்கும். உலகத்தில் உள்ள மாயையையும் உடல் மனம் ஆசைகளின் பிணைப்பையும் கடந்தால் அதற்கு பின் ஒரு உயர்ந்த ஆன்மீக நிலை நமக்கு கிடைக்கும் என்று தெரிகிறது. ஆனால் நானோ அந்த நிலையை பெற தேவையான அழுக்காரற்ற மனமும் பரிபக்குவ ஞானமும் இல்லாதவன். நானும் அதை அடைய முடியுமா? உன் அருளால் என்னால் முடியுமா? முருகா, நீ தேவர்களுக்கு பாதுகாவலனாய் தீய சூரனை அழித்தாய். அந்த அருளோடு உன் பாதங்களை பற்றிய நானும் அந்த சாந்தி நிலையை அடையலாமா? இது ஒரு சாதாரண மனைவி மகள் தினமும் வேலை, குடும்பம், கவலை இதிலே தன் பொழுது முழுவதும் சரியாக இருந்தது. ஆனால் மனதில் ஒரு விஷயம் இருந்தது. எல்லா பிணைப்புகளையும் தாண்டி நான் ஒரு அமைதி நிலையை அடைய வேண்டும். அதற்கு தகுதியும் எனக்கு தெரியாது. ஆனால் முருகனின் அருள் இருந்தால் எனக்கும் அது சாத்தியம் என்று முழுமையாக நம்பினாள். அவள் தினமும் முருகனை தியானிக்க ஆரம்பித்தாள். அவளுடைய செயல்களில் எதுவும் மாறவில்லை. எல்லா வேலைகளும் அதற்போல தொடர்ந்தது. ஆனால் என்றும் மனதில் முருகனை நினைத்து கொண்டே இருந்தாள். அதனால் மனதில் ஒரு பரிசுத்தம் வந்தது. சிக்கல்களோடு இருந்தாலும் அவள் ஒரு அமைதியான இடத்தில் இருந்தாள். அதுதான் தத்துவங்களை நீத்து பின் வரும் நிலை. அதற்கு தகுதி இல்லாவிட்டாலும் முருகனின் அருள் இருந்தால் இது சாத்தியமே. இந்த பாடல் மூலமாக அருணகிரிநாதர் நம்மிடம் சொல்வது என்னவென்றால், நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் முருகனின் அருள் என்ற மழை நம் மீது பொழிந்தால் எந்த உயர்ந்த நிலையும் நமக்கு நெருங்கி வரும். ஓம் சரவணபவ. அது சாந்தியான நிலை உங்கள் உள்ளத்திலும் உள்ளத்திலும் நிலைத்திருக்கட்டும். வேல்முருகனின் சரணம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.